இந்திய தேசிய போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சரி, ஓகே, நான் கட் பண்ணிடுறேன். இந்திய தேசிய போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழினத்தின் போற்றுதலுக்குரிய பெருந்தமிழருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏழை எளிய மக்களின் தலைவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமத்துவ தலைவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கனவை நினைவாக்கிய கல்வி தந்தைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எளிமையாக வாழ்ந்த பெருந்தலைவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கச்சத்தீவை தாரை வார்த்த க- தாரை வார்த்ததை கண்டித்து கச்சத்தீவை தாரை வார்த்து கண்டித்த அஹ், ஒரு நிமிஷம். கச்சத்தீவை தாரை வார்த்ததை கண்டித்த போராடிய முதல் தமிழருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேசிய தலைவர் பசும்பொன் தேவர் திருமகனாரின் வாரிசுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழினத்தின் பெருந்தலைவர் மூக்கையா தேவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நான் எடிட் பண்ணிடுறேன். அதை கண்டித்து போராடிய முதல் போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் பெருந்தலைவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொடுத்த மாவீரருக்கு எம் போர்க்குடி இனத்தின் வாழ்வியல் வரலாற்றை பறைசாற்றிய சிம்மக்குரல் நாயகனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமரசமற்ற மாவீரர் சண்மு- சண்முகையா பாண்டிய தேவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இங்க ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
அதை மட்டும்
ம், எது?
அவ்வளவு நுணுக்கமான இது எப்படி அப்படின்னு கேட்டா
ஓகே,
தம்பி தான். ஆனாலும்
சரி. ஆ, கேஷுவலா போங்க, போங்க, நீங்க போங்க.
ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இந்த அளவுக்கு தான் நடக்கும்.
அது
இல்ல, அது வந்து கவர்மெண்ட் அரசாங்க பற்றி.
ஓகே, ஓகேண்ணா, டன்.
ஓரமா கொத்தி வச்சு.
வாங்க.